ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆயிஷா. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான இம்பார்ட்டண்ட் அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தம்ப்நெயில் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்னென்னா, நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா பார்த்தீங்கன்னா அண்மையில் நகைக்கடன் பெறுவது குறித்து ஒரு 9 நிபந்தனைகளை நமக்கு வந்து விதிச்சிருந்தாங்க. அந்த நிபந்தனைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ நான் வந்து போட்டிருக்கேன். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் போயிட்டு அந்த வீடியோ லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் வேணால் கிளியராக வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு ஒரு சில ரூல்ஸ் நான் சொல்கிறேன். அதாவது அடமானம் வைக்க போகிற அந்த நகைக்கு வந்து உரிய ஆவணம் வேணும், அதாவது அந்த நகை வாங்கினதுக்கான ரசீது வேணும்னு சொல்லியிருந்தாங்க. தங்கத்துடைய தூய்மை சான்று வேணும்னு சொல்லியிருந்தாங்க. நெக்ஸ்ட் தங்க ஆபரணங்கள் வங்கியில் வாங்கிய அந்த தங்க நாணயங்களுக்கு மட்டுமே வந்து கடன் வந்து பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து அபராதமும் உரிய நடவடிக்கையும் எடுக்கப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க ஒரு குறிப்பிட்ட டேஸில். இது மட்டும் இல்லாமல் தங்கத்தோடைய ரேட்லேருந்து ஒரு 75% தான் நமக்கு வந்து கடன் வந்து வழங்க முடியும் அப்படிங்கிறதும் சொல்லியிருந்தாங்க. இது போல் ஒரு 9 விதிகளை நமக்கு வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து விதிச்சிருந்தாங்க. இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வண்ணமாக பார்த்தீங்கன்னா, ஏன்னா இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை நம்மளால் கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து முடியாது. ஏன்னா இவ்வளோ ஒரு நம்ம கஷ்டப்படுறோம், டக்குன்னு ஒரு எமர்ஜென்சியாக நமக்கு உடனே ஒரு உதவி கிடைக்குதுன்னா ஏதோ ஒரு நகையை அடமானம் வச்சு அது மூலயமா நம்ம வந்து பணம் ஈட்டிக்கிறோம். ஆனால் இவங்க இந்த நகை அடமானம் வைக்கிறதுக்கே இவங்க இவ்வளோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போடுறாங்க அப்படின்னா நம்ம டக்குன்னு என்ன பண்ணுவோம், 5 வட்டிக்கு 10 வட்டிக்கு நம்ம வந்து கந்து வட்டியை நோக்கி நம்மளுடைய பயணம் வந்து நகர்ந்து போயிடும். ஸோ இது மூலயமா கந்து வட்டியை நோக்கி மக்கள் தள்ளப்படுவாங்கங்கிறத கருத்தில் கொண்டு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக அரசு என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு இந்த விதிகளை வந்து திரும்ப பெற கோரி ஒரு கோரிக்கை விண்ணப்பம் வந்து அனுப்பியிருந்தாங்க. இந்த நகை கடனுக்கான நிபந்தனைகளை நீங்கள் வந்து திரும்ப பெற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அமைச்சருக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து கடிதம் வந்து எழுதியிருந்தாங்க. ஸோ பல தரப்பினர் இடையே இதுக்கான எதிர்ப்புகள் வந்து மூளைக்கு மூளைக்கு வந்து தெரிவிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க அவங்கவுங்களும். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மத்திய அரசுடைய பரிந்துரையை ஏற்று நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நகைக்கடனுக்கான கட்டுப்பாடுகளை தளர்த்த வேண்டும் என ரிசர்வ் வங்கிக்கு மத்திய நிதியமைச்சகம் பரிந்துரை செய்தது அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்தது இல்லையா? அதோடைய ரிஃப்ளெக்ஷனாக ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்னன்னா, வங்கிகளின் நகைக்கடன் பெற புதிய விதிகளை விதித்ததற்கு பலரும் எதிர்ப்பு தெரிவித்த வண்ணம் இருந்த காரணத்தினாலையும், அதற்கு வந்து தமிழக அரசு தரப்பிலிருந்து எதிர்ப்பு கிடைச்சதுனாலையும், பல தரப்பினரும் இதுக்காக எதிர்த்து நின்னதுனாலையும் நகைக்கடனுக்கான 9 விதிகளை அடுத்த ஆண்டு ஜனவரி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒத்தி வச்சிருக்காங்க நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. ஓகேவா? அதாவது இப்போ இந்த 9 விதிகளும் நடைமுறையில் இல்லை. ஓகேவா? அடுத்த வருஷம் அதாவது 2026 ஜனவரி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த 9 விதிகளையுமே ஒத்தி வச்சிருக்கிறாங்க நம்ம reserve bank of India. So இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா தங்க நகைக்கடன் ரூல்ஸில் ஒரு சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. அதாவது விதிகள் வந்து ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. இதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா நகைக்கடனுக்கான கட்டுப்பாடுகளை தளர்த்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரிசர்வ் பேங்குக்கு மத்திய நிதி அமைச்சகம் பரிந்துரை செஞ்சுருக்காங்க. நம்ம மாநில அமைச்சகத்திலேருந்து நமக்காக வந்து பரிந்துரை வந்து மத்திய அமைச்சகத்துக்கு ஃபஸ்ட்டு வந்து போனது. ஸோ மத்திய நிதி அமைச்சகத்திலேருந்து இந்த ஒரு பரிந்துரை வந்து டேரெக்டாக வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு அவங்க அனுப்புனாங்க. ஸோ இந்த ஒரு ரீசன்ஸ்னால பார்த்தீங்கன்னா இந்த 9 விதிகளும் ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். பயனுள்ளதாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. Okay, thank you, bye.